அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி. மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியா? மணிப்பூரில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை கொண்டுவர மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மணிப்பூரில் மைத்தேயி, குக்கி ஆகிய இரு சமூகத்தினரிடையே கடந்த இருபது இருபத்தி மூணு மே மூன்றாம் தேதி ஏற்பட்ட மோதல் பின்னர் கலவரமாக வெடித்தது. சுமார் இரண்டு ஆண்டுகளாக நீடித்து வரும் இந்த கலவரத்தில் இருநூற்றுக்கும் அதிகமானோர் உயிரிழந்துள்ளனர். வீடுகளை அடித்து நொறுக்குவது, பெண்கள் மீதான பாலியல் சம்பவங்கள் என மணிப்பூரில் இரண்டு ஆண்டுகளாகவே அசாதாரண சூழ்நிலை நிலவுகிறது. பிரதமர் மோடி, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா ஆகியோர் மணிப்பூர் சென்று நிலைமையை சீராக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்து வந்தன. எனினும் இதுவரை பிரதமர் மோடி மணிப்பூர் செல்லவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதையடுத்து சரியாக ஓராண்டு ஒன்பது மாதங்களுக்கு பிறகு முதல்வராக இருந்த பைரன் சிங் மணிப்பூரில் நிலைமையை சீர் செய்ய முடியாததால் தனது பதவியை கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதி ராஜினாமா செய்தார். தொடர்ந்து மணிப்பூர் மாநில பாஜக பொறுப்பாளர் சம்பித் பித்ரா, பேரவைத் தலைவர் மற்றும் பாஜக முக்கிய நிர்வாகிகளுடன் பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் அடுத்த முதல்வர் வேட்பாளரை தேர்வு செய்ய முடியவில்லை. இதனிடையே மணிப்பூரில் முழு நேர முதல்வர் இல்லாததால் ஆறு மாதங்களுக்குள் சட்டப்பேரவையை கூட்ட வேண்டும் என்று காலக்கெடு நேற்றுடன் பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி முடிந்தது. இதையடுத்து நம்பிக்கை வாக்கெடுப்பு நடத்த சட்டப்பேரவையை கூட்ட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. அவ்வாறு சட்டப்பேரவை கூடினால் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வர காங்கிரஸ் முடிவு செய்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி சட்டப்பேரவை கூட முடிவு செய்திருந்ததாகவும், காங்கிரஸ் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை கொண்டு வருவதை தவிர்க்க ஆளுநர் அந்த கூட்டத்தை ரத்து செய்ததாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எனவே இந்த சூழ்நிலையை தவிர்க்க குறிப்பிட்ட காலத்திற்கு குடியரசு தலைவர் ஆட்சியை அமல்படுத்த மத்திய அரசு திட்டம் திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. மணிப்பூரில் பல்வேறு முதல்வர் வந்தாலும் நிலைமை மாற வாய்ப்பில்லை. எனவே குடியரசுத் தலைவர் ஆட்சியை அமல்படுத்த வேண்டும் என்று குக்கி பழங்குடியின மக்களும் கூறி வருகின்றனர். பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்டுள்ள நிலையில் அவர் திரும்பி வந்ததும் இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று கூறப்படுகிறது. நன்றி.